ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஜூஸ் கரைக்க போகிறேன். இந்த பைனாப்பிள் இது பாட்டில் அப்படியே வாங்கிட்டு வந்தோம். இது வந்து வாட்டரில் மிக்ஸ் பண்ணுறது தான். இதில் எங்கள்கிட்ட வந்து 3 ஃப்ளேவர் இருக்குது. இருங்க காட்டுறேன் நான். அடுத்தது வந்து இந்த கிரேப்ஸ் இருக்குது. இந்த கம்பெனி பார்த்துங்க, இந்த கம்பெனி கொஞ்சம் நல்லா இருக்குது. வாட்டரில் மிக்ஸ் பண்ணுறது தான். சுகர்லாம் ஆட் பண்ணியே இதில் இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் சேர்க்குறதில்ல, இதுலேயே எங்களுக்கு இருக்கிறது ஓகேயாக இருக்குது. அடுத்தது வந்து ஆரஞ்சு தான் இருக்குது. இதுவும் ஓகே. இது எல்லாமே நல்லா தான் இருக்குது. இது எல்லாமே நான் கூல் வாட்டரில் தான் மிக்ஸ் பண்ணிக்குவேன். நான் அந்த ஜூஸ் கரைக்கும் போது இது சப்ஸா விதையும் கொஞ்சம் சேர்த்து ஆட் பண்ணிக்குவேன். இது உடம்பு ஹீட்டுக்கு நல்லா, இது உடம்பு ஹீட்டாக இருக்கும்ல, அதுக்கு நான் சப்ஸா விதை ஊற வச்சுருக்கேன். அடுத்தது வந்து பாதாம் பிசிறு வந்து நான் ஏற்கனவே வந்து நான் போட்டு வச்சுருந்தேன் ஃப்ரிட்ஜுக்குள்ள. அது நீங்கள் வந்து இது ஊற வைக்கணும்னா பெஸ்ட்டு முதல் நைட்டுக்கே போட்டுறணும் பாதாம் பிசிறு. இது நான் இதையுமே நான் ஆட் பண்ணிக்குவேன். இதை உடம்பு குளிர்ச்சிக்கு நல்லது. இது ரெண்டுமே நான் இது ரெண்டுமே தான் சேர்த்துக்குவேன். அதோட அது கூட வாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஜூஸ் கரைக்கலாம். அது கூட ஐஸ் கட்டி ஆட் பண்ணிக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த எடுத்து வச்சுருக்கேன் ஏற்கனவே, 2 போட்டால் போதும். இது 3 பாட்டில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இன்றைக்கி பைனாப்பிள்ஸ் தான் கரைக்க போகிறோம். பைனாப்பிள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மூணுத்துலேயுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றில் வந்து நாங்கள் வந்து பைனாப்பிள் கரைச்சிக்குவோம், ஒன்றில் வந்து ஆரஞ்சு இது பண்ணிக்கலாம். இப்போ கூல் வாட்டர் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆட் பண்ணிக்குவோம். 2 மினிட்ஸ்லேயே ரெடி ஆயிரும் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கரைச்சி விட்டுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாதாம் பிசிறு போட்டுக்குவோம். இது உடம்புக்கு குளிர்ச்சி. இது சேர்த்தா இது நல்லா இருக்குது. கூட சேர்த்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். சர்க்கரை பத்தாட்டி நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு இதில் இருக்கிறது போதும், அது கட்டி நான் சேர்க்கலை. இது உடம்பு குளிர்ச்சி. இப்போ வெயில் தானே ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அது சப்சா விதை சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே நான் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். குளிர்ச்சி இது அதிகமாக சாப்பிட்டா நல்லது, குளிர்ச்சி உடம்புக்கு. சம்மர் அதிகமாகிடுச்சுனா ஃப்ரெண்ட்ஸ், அதனால் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஐஸ் கட்டி சேர்த்துக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்தா 2 ஐஸ் க்யூப் நான் போட்டுக்கிறேன். எனக்கு உங்களுக்கு தேவைக்கு மாதிரி போட்டுக்குங்க. வெயிலுக்கு பாருங்கள், டப்புன்னு கரைஞ்சிடுச்சு வெளியில். ஹீட்டுக்கு அவ்வளோக்கு வெயில் அடிக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே கொஞ்சம் சப்சா விதையை ஆட் பண்ணிக்கோங்க. இது குளிர்ச்சி, அதுக்காக நான் சேர்த்துக்கிறேன். நான் கொஞ்சம் ஐஸ்கிரீம் சேர்த்துக்கிறேங்க. ஏன்னா ஐஸ்கிரீம் சேர்த்தா குழந்தைகளுக்கு பிடிக்கும். அதனால் ரொம்ப அதிகமாக சேர்க்காட்டியும் கம்மியாக கூட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்ட்ரா வைக்கலாம் friends. Okay friends, juice ready. இது வந்து ஆரஞ்சு ஃப்ளேவர், இது வந்து பைனாப்பிள் ஃப்ளேவர்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஜூஸ் குடிக்கலாம். நீங்களும் குயிக்காக பண்ணி கொடுத்தலாம் உங்கள் வெயில் காலத்தில் உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க இதே மாதிரிக்கு. Okay friends, bye.